உங்கள ரெண்டுல புதன் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்க கம்யூனிகேஷன் மூலமா உங்களுக்கு ஒரு சில தனுசு ராசிக்காரங்களுக்கு லவ் மேரேஜ் பண்ணிக்கிறதா இருந்தால் இந்த டைம் பீரியட்ல மேட்சஸ் செட் ஆகிறதுக்கான வாய்ப்புண்டு. பட் என்னன்னா ஆறுல குரு போயிட்டு இருக்கிறதுனால ஏற்கனவே நாலுலா சுக்கிரன் இருந்து உச்சகட்டமாக இருந்தால் நல்ல லக்ஸூரியஸ் லைஃப்ன்றதை என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து இப்போ நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதத்துக்கான பலன்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருந்து டிரான்சிட் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ மாத ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து மிதுன ராசியில இருக்காங்க, கேது கன்னி ராசியில இருக்காரு, சூரியன் புதன் மகர ராசியில இருக்காங்க. அப்படியே இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில இருக்காரு, ராகு மீன ராசியில இருக்காங்க, சுக்கிரன் மீன ராசியில இருக்காங்க, குரு ரிஷப ராசியில இருக்காங்க. இந்த மாதம் பதினொன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா புத பகவான் மகர ராசியை விட்டுட்டு கும்ப ராசிக்கு போக போறாரு. இந்த மாதம் பதிமூணாம் தேதி சூரியன் மகர ராசியை விட்டுட்டு கும்பராசிக்கு போயிட்டு புதனுடன் இணைந்து இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ எல்லா ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலாம் வீட்டில் சுக்கிரனு ராகு உங்களுக்கு உச்சகட்டமாக இருக்காங்க. அப்படியே ரெண்டாம் வீட்டில் மாத ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டில் வந்து சூரியன் புதன் ரெண்டு பேருமே இணைந்து இருக்காங்க. ஸோ இந்த டைம் பீரியட்ல தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்ன்றது வளர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். உங்களோட கம்யூனிகேஷன் வந்து எப்படி இருக்கும்னா அட்ராக்டிவான கம்யூனிகேஷன்ன்றது இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே உங்களோட ரெண்டுல புதன் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்க கம்யூனிகேஷன் மூலமா உங்களுக்கு பண வரவுன்றது இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. உங்க கம்யூனிகேஷன் மூலமா வந்து நீங்க ஒரு ஒரு ஆர்கனைசிங் கேப்பபிலிட்டிக்கு போறது, இல்லாட்டி வந்து நீங்க வேலை செய்யற இடத்துல வந்து ஒரு மேல் அதிகாரி பொசிஷன்ன்றது தக்க வச்சுக்கிறதோ, இல்லாட்டி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த உங்க கம்யூனிகேஷன் மூலமா அந்த ப்ராஜெக்டை ஹெட்டா உங்களை போ போடலாம். ஸோ அந்த பொசிஷன்ன்றது உங்க கம்யூனிகேஷன் மூலமா நீங்க தக்க வச்சுக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருக்காங்க. ஸோ அஞ்சாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால என்னன்னா ஒரு சில தனுசு ராசிக்காரங்களுக்கு லவ் மேரேஜ் பண்ணிக்கிறதா இருந்தால் இந்த டைம் பீரியட்ல மேட்சஸ் செட் ஆகிறதுக்கான வாய்ப்புண்டு. பட் என்னன்னா ஆறுல குரு போயிட்டு இருக்கிறதுனால இது மேரேஜ்க்கு நல்ல டைம் பீரியட் கிடையாது. பட் ஏழுல செவ்வாய் இருந்தாக்க என்னன்னா கொஞ்சம் நம்ம வீட்டுக்காரருக்கோ இல்லாட்டி வீட்டுக்காரிக்கோ வந்து கோபம்ன்றது ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. நம்ம லைஃப் பார்ட்னர் வந்து இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் கோபமாக இருப்பாங்க, ஆங்ஸியஸாக நடந்துக்கிட்டு இருப்பாங்க. அது நம்ம மேலே ஒரு கொஞ்சம் ஒரு அளவுக்கு எஃபெக்ட்ன்றது காமிக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. முக்கியமாக இந்த தனுசு ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலாம் வீட்டில் வந்து உங்களுக்கு சுக்கிரன் இருக்காங்க. ஆறாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் நாலாம் வீட்டில் இருக்காங்க. நாலாம் வீட்டு அதிபதியான குரு வந்து உங்களுக்கு ஆறாம் வீட்டில் இருக்காங்க. ஸோ உங்க அம்மா கூட உங்களுக்கு மதர் கூட ஒப்பீனியன் டிஃப்ரென்சஸ்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. அப்படியே தனுசு ராசிக்காரங்களும் ஒரு சிலருக்கு வந்து ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் லீகல் இஷ்யூஸ்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. அப்படியே லீகல் ரிலேட்டடான அப்படியே வந்து இந்த கார்ஸ் ரிலேட்டடாவோ இல்லாட்டி வந்து எதா இருந்தாலும் ஒரு லீகல் இஷ்யூஸ்ன்றது ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே இந்த தனுசு ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலுலா சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு என்ஜாய்மெண்ட்ஸ் மேலே ஆர்வம்ன்றது ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. எதுக்குன்னா ஏற்கனவே நாலுலா சுக்கிரன் இருந்து உச்சகட்டமாக இருந்தால் நல்ல லக்ஸூரியஸ் லைஃப்ன்றதை என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து டிஸ்டன்ஸ் ட்ரிப்ஸுக்கு போகலாம், நிறைய கொஞ்சம் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு நேச்சர் பியூட்டி இருக்கிற ஒரு ட்ரிப்புக்கு போகலாம். இல்லை ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல்ஸ்லையோ நிறைய பெரிய பெரிய ஹோட்டல்ஸில் அந்த மாதிரி போய் சாப்பிட்றதுக்கான வாய்ப்புண்டு. இல்லை ஒரு சில பேர் வந்து விருந்தில் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஒரு தீம் பார்க்ஸ்க்கு எதாக இருந்தாலும் என்ஜாய்மெண்ட்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட ஒரு டைம் பீரியட். அதுவும் ராகுவுடன் இணைந்து இருக்கிறதுனால என்ன பண்ணுவீங்கன்னா நீங்கள் லக்ஸூரியஸாக வாழ்றதுக்காக அதிகமாக செலவு பண்ணிட்டு இருப்பீங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த நாலு மாதம் வந்து எனக்கு நான் அனுபவிக்கிறதுக்கான தானே சம்பாதிச்சுட்டு இருக்கோம், இப்போ இல்லைன்னா எப்போ அனுபவிக்க போகிறோம்னு தோணும். நாலு மாதத்துக்கு அப்புறமா சுங்க சுக்கிரன் அதை விட்டுட்டு மீனத்தை விட்டுட்டு இந்த மேஷத்துக்கு வரும்போது உங்களுக்கு என்ன தோணும்னா ஏண்டா இது வந்து அனாவசியமாக செலவு பண்ணோம், ஏண்டா அனாவசியமாக வாங்கியிருக்கோம் அந்த மாதிரி தோணும். ஸோ அதனால என்னன்னா ஒரு என்ஜாய்மெண்ட்ஸ் ரிலேட்டடாக செலவு பண்ணுறதுக்கு முன்னால் வந்து கொஞ்சம் யோசிச்சுட்டு பண்ணுங்க. ஏன்னா இந்த நாலு மாதத்தில் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறதுக்கான என்ஜாய் பண்ணுறதுன்னா என்ஜாய்மெண்ட்ஸ்ன்னு நீங்கள் நினச்சிட்டு வந்து அது காசு வாங்குறதுக்கான வாய்ப்புண்டு. ஒரு சிலர் தனுசு ராசிக்காரங்க வந்து இந்த டைம் பீரியட்ல ஃபாரின் லேண்ட்ஸ் போகிறதுக்கு கூட வாய்ப்புண்டு. அது பர்பஸ் ரிலேட்டட் ஆகாது. இல்லை சில பேருக்கு பர்பஸ் ரிலேட்டடு ட்ராவல் ஆகலாம். சில பேருக்கு என்னன்னா சும்மா ஒரு ஃபன்னி ட்ரிப்ஸ் அந்த மாதிரி கூட ஒரு ஃபேமிலி கூட ஒரு கெட் டுகெதர் ட்ரிப்பு மாதிரி போகிறதுக்கு வெக்கேஷன் மாதிரி ஃபாரின் போகிறதுக்கான வாய்ப்புண்டு. மோஸ்ட்லி தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல வேற ஒரு ஸ்டேட்டுக்கோ இல்லாட்டி வேற ஒரு கண்ட்ரிக்கோ வெக்கேஷனுக்கு போகிறதா தெரியுது. ஸோ அதனால வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. வெக்கேஷனில் போகிறதுல தப்பில்லை. எதுக்குன்னா உங்களுக்கு ராசிநாதர் குரு குரு வேற ஆறாம் வீட்டில் கடனோட வீட்டில் இருக்காங்க. ஸோ அதனால வெக்கேஷன் போகிறது தப்பில்லை. பட் என்னன்னா லக்ஸரீஸ்க்காக தேவைப்படாத ஒரு பொருட்களுக்காக வந்து கடன் வாங்குறது, அனாவசிய செலவு பண்ணுறதுக்கு முன்னால் வந்து கொஞ்சம் யோசிச்சுட்டு பார்த்து பார்த்து செலவு பண்ணுங்க. அப்படியே இந்த டைம் பீரியட்ல வந்து வீட்டில் நீங்கள் ஒரு சில பொருள் லக்ஸரியாக வாழ்றதுக்கு ஃபார் சப்போஸ் ஃப்ரிட்ஜு ஏசின்னு வச்சுக்கோங்க, அதுவும் ஒரு லக்ஸரிஸ் தான். ஸோ லக்ஸரியாக வாழ்ந்துட்டு இருக்கோம்னு நினச்சிட்டு அந்த ஒரு பொருளுக்காக நீங்கள் வந்து கடன் வாங்குறதுக்கு வாய்ப்புண்டு. அப்படியே நாலுல சுக்கிரன் உச்சகட்டமாக இருக்காங்க, ராகுவுடன் இணைந்து இருக்காங்க. இப்போ இந்த தனுசு ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இப்போ பதினொன்னாம் இடத்ததிபதியான புதன் வந்து ரெண்டாம் வீட்டில் இருக்காங்க. எப்போ வரைக்கும்? பதினொன்னாம் தேதி வரைக்கும் தான் அவர் அங்கே இருப்பார். ஸோ அந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு பண வரவுன்றது நல்லா இருக்குது. பட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாருன்னா அவர் மூணாம் வீட்டுக்கு போக போறாரு புதன் வந்து. ஸோ பண வரவுன்றது கெயின்ஸ் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்து நீங்க செலவழிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இனிமே இப்படி தான் வரப்போகுது நினச்சிட்டு ஃபார் சப்போஸ் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. பதினொன்னாம் வீ டை பீரியட் வரைக்கும், பதினொன்னாம் தேதி பீரியட் வரைக்கும் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்ல வருமானம் வருது. ஸோ பிஸ்னஸில் நல்ல வருமானம் வருதுன்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் அது நல்லா செலவழிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இனிமே வரும் நினச்சிங்கன்னா வராது. ஏன்னா இந்த பதினொன்னாம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து புதன் ரெண்டுல இருக்காங்க, ஒரு நல்ல பலன்கள்ன்றது கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியனு புதனு ரெண்டு பேருமே சேர்ந்து உங்களுக்கு இந்த இதுக்கு போக போறாரு, மூணாம் வீட்டுக்கு போக போறாரு. ஸோ அந்த டைம் பீரியட்ல என்னன்னா ப்ராஃபிட் வர்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அப்படின்னா ப்ராஃபிட் வராதுன்னு இல்லை, மூணாம் வீடு எஃபர்ட்ஸுக்கு சம்மந்தப்பட்ட வீடு. ஸோ அதனால இப்போ பத்து ரூபாய் ப்ராஃபிட் சம்பாதிக்கிறதுக்கு வந்து இப்போ நூறு ரூபாய் உழைக்க வேண்டி இருக்கும். பதினொன்னாம் தேதிக்கு முன்னால் வந்து பத்து ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு வந்து அஞ்சு ரூபாய்க்கு உழைச்சா போதும். பதினொன்னாம் தேதிக்கு அப்புறமா வந்து பத்து ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு இருபது ரூபாய் உழைச்சுதான் ஆகணும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால தனுசு ராசிக்காரங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் அதுவும் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க, என்ஜாய் பண்ணுங்க. பட் என்னன்னா அது ரொம்ப அதிகமாக என்ஜாய்மெண்ட்ஸ் மேலே செலவு பண்ணாதேங்க தான் சொல்கிறேன். மற்றபடி இதுதான் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துக்கான பலன். மற்றபடி இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் முழுக்க எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து.